வானகத் தந்தையே, என் ஏக்கமான உள்ளத்தை உமது ஒளியாலும் அமைதியாலும் சூழ்ந்தருளும். தனிமையின் நிழல் என்மேல் விழும் நேரங்களில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உமது வாக்குத்தத்தத்தை நினைவுபடுத்தி என் மனதை பலப்படுத்தும். என் கண்ணீரையும் என் நெடுங்கனவுகளையும் நீர் அறிந்தவராய் உமது அன்பின் திருநிழலில் என்னை மறைத்தருளும். கத்தரே இயேசுவே, இருதயம் நொறுங்கியவர்களுக்கு அருகிலிருப்பவரே, என் துக்கத்தையும் உடைந்த நினைவுகளையும் உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன். என் உள்ளின் இருள் நீங்க உமது சத்தியத்தின் ஒளியைப் பொழிந்து, உமது பரிசுத்த குரல் என் கலங்கிய ஆவிக்குச் சாந்தியையும் ஆறுதலையும் வழங்கும். பரிசுத்த ஆவியே, என் பலவீனத்திற்குள் உமது வல்லமையை ஊற்றிடும். என் நம்பிக்கை சோர்வடையும் பொழுதுகளில் உமது கிருபை என்னை எழுப்பி நிறுத்தட்டும். உடைந்த கனவுகளையும் சிதைந்த மனதையும் புதுப்பித்து, உங்கள் சாந்தியின் வழியில் மீண்டும் நடக்கத் துணிவளிக்கவும். என் கருணையுள்ள தேவனே, தனிமையிலும் துக்கத்திலும் உள்ளங்காயங்களிலும் நான் விழுந்திருந்த இடத்திலிருந்து என்னை உயர்த்தி உமது நித்திய அன்பினால் என்னைச் சூழ்ந்தருளும். உங்கள் சந்தோஷத்தாலும் ஆறுதலாலும் என் ஆவியை நிரப்பி, உமது வாசலில் உண்மையான அமைதி மற்றும் சுகப்படுத்தல் எனக்கு கிடைக்கச் செய்யும். ஆமென்.